எல்கேஜி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி இனிதே நிறைவடைந்தது பேச்சு போட்டியின் இறுதி நிகழ்வாக வெற்றியாளர்களை அறிவிக்கும் தருணம் இது ஐந்து பேர் வின்னராகவும் ஏழு பேர் ரன்னராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் தற்போது வின்னர்ஸ் ஹரிணி எஸ்கே எல்கேஜி ஏ போர் ஹரிணி எஸ்கே ஜெய் லிகிதா எம் எம் எல்கேஜி ஏ டூ ஜெய் லிகிதா எல்கேஜி ஏ டூ மகிஷா எம் எல்கேஜி ஏ த்ரீ

Please encourage the winners. கங்கிராஜுலேஷன் இயர்ஸ் இப்போது ரன்னர்களை அறிவிக்கும் நேரம் தமிழ் மகிழினி ஆர்பி எல்கேஜி ஏ ஃபைவ் தமிழ் மகிழினி ஆர்பி எல்கேஜி ஏ ஃபைவ் வருண் தேவ் கே எல்கேஜி ஏ சிக்ஸ் வருண்தேவ் கே எல்கேஜி ஏ சிக்ஸ் அக்ஷதா டி எல்கேஜி ஏ ஒன் அக்ஷதா டி எல்கேஜி ஏ ஒன் யாழினியன் எம் எல்கேஜி ஏ சிக்ஸ் யாழினியன் எம் எல்கேஜி ஏ சிக்ஸ் சஞ்சனா பி எல்கேஜி ஏ ஃபைவ் சஞ்சனா, சஞ்சனாஜி உத்தர போஷ மங்கை போஷ மங்கை எஸ் எல்கேஜி கங்கராஜுலேஷன் டியர் இவர்கள் ரன்னராக அறிவிக்கப்பட்டுள்ளனர் தமிழ் மகளிர் ஆர்பிஎல்கேஜி வருண்தேவ் கே அக்ஷதா எம் சஞ்சனா பி ஷாம் கரண் எஸ் உத்திர கோஷ மங்கை எக்ஸ் கங்கராச்சுலேஷன் டீஸ் பிளீஸ் என்கரேஜ் ரன்னர்ஸ்